வானொலி, Canadian Tamil வானொலி நேயர்கள் அனைவர்களுக்கும் இந்நேரத்து வந்தனங்கள். வணக்கம் உறவுகளே, நான் திருமதி முகைமினா மூசா, இலங்கை திருநாட்டின் திருகோணமலை கிண்ணியாவிலிருந்து இணைந்து கொண்டிருக்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவரையும் வாழ்த்தலாம் என்று இணைந்திருக்கிறேன். மலரும் 2025ஆம் வருடம் அனைவர் வாழ்விலும் அன்பு நிறைந்ததாய் பிறக்கட்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இதோ என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவர் முகங்களும் அன்பால் மலரட்டும். அன்பே உள்ளங்களின் அடிமையாய் ஆகட்டும். ஏழை பேதமெல்லாம் ஓடி ஒளியட்டும். வேளை யாவும் அன்பு பொழியட்டும். அன்பின் வருடமாய் வந்து நிலைக்கட்டும். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். மீண்டும் அந்த வாழ்த்துக்கள். அனைவர் முகங்களும் அன்பால் மலரட்டும். அன்பே உள்ளங்களின் அடிமையாய் ஆகட்டும். ஏழை பேதமெல்லாம் ஓடி ஒளியட்டும். வேளை யாவும் அன்பு பொழியட்டும். அன்பின் வருடமாய் வந்து நிலைக்கட்டும். அன்பாய் வருகவென்றே புத்தாண்டை வரவேற்போம். வணக்கம் நேயர்களே, நன்றிகள்.